சாரு, இங்க யாரும் பிறக்கிறப்பவே கெட்டவனா பிறக்கிறது இல்ல சாரு. இந்த சமுதாயம் தான் அவனை கெட்டவனா மாத்துது. உதாரணத்துக்கு அவன் கெட்டவனா எங்க இருந்து ஆரம்பிக்கிறான்னு பாத்தீங்கன்னா, இந்த ரோட்ல தள்ளுவண்டி கடை போட்டிருக்கான்ல, அவங்கிட்ட வந்து சட்டம் தன் கடமையை தரமா செய்யும். அங்க ஆரம்பிக்கும். வாயை கட்டி வயித்தை கட்டி சும்மா ஒரு ஐயாயிரமோ பத்தாயிரமோ இல்ல அதிகபட்சமா ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் போட்டு ஒரு முதல்ல போட்டு வச்சு அதை வந்து நீ ரோட்ல கடை வச்சிருக்கடா அப்படின்னு சொல்லி இந்த கார்பரேஷன் தூக்கி நொறுக்கி ரோட்ல கிடாசுறாங்கல்ல, அங்க ஆரம்பிக்கிறான் ஒரு கெட்டவன், அங்க உருவாகிறான். சரியான நேரத்துல உங்க சட்டம் தன் கடமையை வந்து பெரிய பெரிய ஹோட்டல் உரிமையாளர்கள்லாம் வந்து நிறைய கலப்படம், நிறைய முதல் நாள் வச்சிருந்த அசைவ உணவை மறுநாள் மிக்ஸ் பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய ஹோட்டல்ல நடக்குதுல்ல. அந்த மாதிரி ஹோட்டல்ல வந்து உங்களுடைய சட்டம் பாயணும். சாமானியன் கெட்டவனா மாறுறான்னு சொன்னாக்கா அது இங்க உள்ள அதிகார வர்க்கம், அதிகார திமிருனாலதான் அவன் மாறுறான். கோடி கோடியா வச்சிருக்கவனுக்கு நீங்க எவ்வளவு வேணாலும் ஃபைன் போடலாம், அசால்ட்டா கட்டிட்டு அடுத்து திரும்ப அந்த தவறை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பான். ஆனா ரோட்டோரமா கடை வச்சிருக்கவனுக்கு நீங்க ஆயிரம் ஐநூறு ஃபைன் போட்டீங்கன்னா அது வந்து ரெண்டு நாள் மூணு நாள் வாழ்வாதாரம். அப்ப என்ன பண்ணுவான்? தாங்கி தாங்கி பார்ப்பான். முடியாத பட்சத்துக்கு இந்த சமுதாயம் நம்மள வாழ விடாதுன்னு சொல்லி அவன் கெட்டவனாதான் மாறுவான். நம்ம கெட்டவனை யாரும் உருவாக்கி நிக்கிறது இல்ல சாரு, நாம தான் உருவாக்குறோம்.